சின்ன சிறிய பெண்ணாக இருக்கும் பொழுது தாய் தந்தை பாசத்தை பெற முடியாத பாவி நான்.
அப்படியா?
உங்களை என் தாய் தந்தையாக நினைக்கின்றேன் அக்கா.
நினைச்சுக்க நினைச்சுக்கம்மா.
அக்கா, உங்கள் பாசத்துக்கு ஈடு இணையே இல்லை அக்கா. அக்கா,
ஐயோ அழுவாதம்மா அழுவாதம்மா. அக்கா நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேம்மா உன்னை.
அப்படியா அக்கா?
சரி சரி. டேய் கேட்டுடா மூஞ்சி எப்படி வாட்டமா உட்காந்துக்கிறான் பாரு.
என்னம்மா என்ன ஐயா ஐயா ஏன் ஐயா என்னப்பா என்ன நீ உட்கார மாட்டேற, அந்த அம்மா உட்கார மாட்டேன், காலியாக வச்சா யார் உட்காந்துட்டேன்?
நல்லா மூஞ்சி ஆளைய பாரு, ஓட்ட நாய்க்கு பூனை காத்த மாதிரி இருக்கிறான் பாரு. டேய் வாசண்டா, பாசத்தை பொங்கி பகிர்ந்துக்கிறேன்டா நானும் என் தங்கச்சும்.
ஆமா ஆமா.
அக்கா அக்கா, நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன்.
ஆமா.
இப்பொழுது எனக்கு எவ்வளவோ ஆசைகள்லாம் உள்ளதுக்கா.
டேய் கேட்டுக்கடா, எவ்வளவு வாசலா இருக்கான். இந்த டைம்ல மாங்காய் சாப்பிடணும் ஆசையா இருக்கும்.
என்னம்மா?
புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு
டேய் முருங்கைக்காய் சாப்பிடணும் ஆசையா இருக்கும்.
ஆ ஆமா
சாம்பலை வாரி வாரி திங்கணும்னு ஆசையா இருக்கும்.
இருக்குது.
என்னம்மா வேணும் உனக்கு?
அக்கா.
என்ன வேணும்? நல்ல நாட்டுக்கோழிய பார்த்து அடிச்சாக்கா சூப் வச்சு கொடுக்கட்டா?
கோழியா?
ஆஹ் வேற என்னம்மா வேணும்?
இல்ல இல்ல, அது இல்ல வேண்டாக்கா. அக்கா, எனக்கு பசிப்பதற்கு போல் இருக்கு, அருந்துவதற்கு பால் வேண்டும் அக்கா.
ஆஹ் அருந்துவதற்கு பால் வேண்டுமா?
நாட்டு சக்கரை பால் வேண்டும்.
நாட்டு சக்கரை பால் வேண்டுமா?
யாருமா இது?
ஆமா.
பொண்ணா நீயா? உனக்கு எதுனா இருக்குதா இல்லையா? ஏன் எத்தவங்க என்ன கேட்கறேன்? யாருக்கலாம்
என் தங்கச்சி ஆசைப்படுறா, அதனடா ஒழுங்கு எடுக்கிற மூதேவி.
என்ன வெளியே கோவம் வரல பின்ன.
டேய் இங்க பாருடா,
ஏமா மாசமா இருக்கிறவங்க என்ன சாப்பிடணும் நான் சொல்றேம்மா, அது கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சொல்லுடா. ஆ
காலையில எள்ள உள்ள ஒரு இருபது சாப்பிடணும்.
ஐயா, எள்ளூர் ஐயா.
எள்ளு உண்டியா?
அக்கா பாருங்க அக்கா அவனே.
குழந்தைங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, மதியம் டைம்ல பப்ளிகா நல்லா காய் இல்லாத பழமா இல்லாத நடுந்தரமா காய் எடுத்துன்னு வந்து டிவி ஒரு அஞ்சு பழம் கொடுக்கணும்.
ஏ காய எடுத்துட்டு வந்து அஞ்சு பழம் கொடுக்கணுமா?
ஆமா,
சூப்பர்ரா. இதெல்லாம் கொடுத்தாங்க உங்க வீட்டுல?
நைட்டு டைம்ல இரவு நேரத்துல அண்ணாச்சி பழம் எடுத்துன்னு வந்து அதை ஜூஸ் புஞ்சி தரணும்.
ஆ இரவு நேரத்துல. ஆ அப்படியா?
ஐயோ,
வள வளன்னு பேசாதடா, எனக்கு
ஏமா
அண்ணாச்சி பழமா?
காது வலிக்குதுடா காது. டேய் வாடா இங்க.
என்னம்மா
இத பாருடா, கடை தெருவுக்கு போற.
போறேன்.
இத பாரு, ஒரு லிட்டர் பால் வாங்குற, அத கால் லிட்டரா காசுற.
ஆ பொண்ணா சுண்ட காசுறான்.
நாட்டு சக்கரை நாட்டு சக்கரை, அந்த நாட்டு சக்கரைய
ஆ ஆ
டேய் தம்பி
போட்டு நாலு கலக்கு கலக்குற.
போட்டி கலக்கிறேன்.
கலக்கி சீக்கிரமா கொண்டு வாடா.
ஆ
ஆறுமுகம், என்ன பண்ணி? ஏய் நாடகத்தை பாருடா.
ஏண்டா டேய் எத்தனை ஸ்பூன் போட்டிருக்க?
ஆ அஞ்சு போட்டேன்.
அடப்பாவி, உந்த அக்கா இருக்கா அஞ்சு போட்டிருக்கேடா. அது ஏற கூடமா போதுடா.
பால் என்னம்மா?
அம்மா என்ன போதும்.
டேய், அஞ்சு போடலாமா? கேட்டியா?
ஏன்னா ஆ
ஏண்டா ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா வீட்டுக்காருக்கு பதில் சொல்ல பாத்துக்கிறியா?
நான் மாத்திக்கிறேன், கரெக்டா இருக்கும்.
அக்கா என்னவோ
ஆ,
நான் தெளிவா சொல்லுவேன் கரெக்டா.
போட்டுறியேன்னு கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க?
அது ஒண்ணு இல்லம்மா, நாட்டு சர்க்கரையே எத்தனை ஸ்பூன் போட்டிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ
அஞ்சு கண்டி, அஞ்சே அஞ்சு கண்டி தான் போட்டேன்.
அஞ்சு கரண்டியா?
ஆ
உம், பிறக்கிற குழந்தை அழகாக இருக்க வேண்டியதில்ல.
ஆ குங்கும பூ போட
ஆ
ஏண்டா
சொன்னீங்களா?
அம்மா போட்டுமா, நல்லா சோப்பா இருக்கும் குழந்தை,
குங்குமப்பூ போட்டியா? பிறக்கிற குழந்தை எப்படி தெரியுமா பிறக்கணும்? நல்லா வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு பிறக்கணும்.
நல்லா சோப்பா இருக்கும்.
குழந்தை வெளியே வந்தவுடனே தங்க மாட்ட அப்படியே ஜொலிக்கணும்டா.
ஆமா ஆமா
மா திரும்ப சாப்பிடுமா தங்கச்சி.
அக்கா, என் அக்கா நீங்க இருக்கிறீங்க, முதல்ல நீங்க குடிச்சிட்டு குடிங்க, நான் குடிக்கிறேன்.
ஆமா. ஆ நியாயம்.
ஐயோ, எங்க வைக்கிறா பாரு. நான் குடிச்சிட்டு குடுக்கணுமா? மா, அக்காக்கு ஒரு வாரமா பேதி ஆகுது, அதனால அக்கா குடிக்க கூடாது பாலெல்லாம்.
ஆ பேதியா? அக்கா கொஞ்சமா குடிங்கக்கா.
வேணாம்மா, அக்கா அப்புறமா சாப்பிடுறேன்.
ஆ ஆ
நீ இப்ப நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறல்ல, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரிமா.
என் மீது எவ்வளவு பாசமா?
எவ்வளவு ஒரு பாசம் தெரியுமா வச்சிருக்கிற,
ஆ இந்த வம்பாகுது.
அப்படியா?
அவ்வளவு பாசம் வச்சிருக்கிற அக்கா உன் மேல.
ஆமா ஆமா.
உம், புரிஞ்சுக்கிறியா?
புரிந்து கொண்டேக்கா, புரிந்து கொண்டேன். அன்பு நீ சாப்பிடுறியா?
யாயா நானா அம்மா எனக்கு காலாடு ஓய்வுக்குது அம்மா.
இந்த கொஞ்சம் குடி.
என்னதுடா ஓய்வுது?
கத்தி என்னடா டேய் பேஜா இருக்குதா பாவி.
என்ன ஓய்வுது? அட பாவி, லூஸ் மோசனா.
டேய் எட்டு முறை போய் வந்த பாவி வேன் பண்ணி அடிப்பதான்.
அவன் கிடக்கிற பைத்தியக்காரன், நீ சாப்பிடுமா.
அம்மா ஏம்மா இங்க வாயே, இங்க பாரு, கண்ணெல்லாம் நட்டுக்குச்சு, கண்ணெல்லாம் உள்ள போயிடுச்சு.
ஏண்டா? ம், யாருக்கு?
உனக்கு தான் டல்லாக்குற, அதனால நீ கொஞ்சம் குசூடு.
எனக்கா? டல்லா ஆயிட்ட. வர கஷ்டம். குடிமா சீக்கிரம். சொம்பு சொம்பு குடிச்சிட்டியாமா?
அம்மா
குடிச்சிட்டேக்கா.
ஐயோ, இப்பதான் என் மனசு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஆ வந்துச்சு
என் அக்கா தருகிற சிரிங்க ஆண்டி வாய் திறந்து யோசிக்கிறாளுங்க பாரு, என்ன பண்ணுவாளோன்னு. டேய் கொண்டு போடா. மா,
அங்காளியா சொம்பு.
அக்கா பாலை குடிச்சிட்டேன், தூக்கம் வருவது போல இருக்குக்கா.
இப்பொழுது எப்படிமா இருக்குது? சொம்பு தூக்கம் வருவது போல இருக்குதா? மா, அக்காவை ஒரு தாயா நினைச்சுக்கோ. என்னுடைய மடி மீது தலை வைத்து சற்று நேரம் படுத்துறங்கு, உன்னுடைய கவலையெல்லாம் மறந்துடுமா.
சரி அம்மாங்கக்கா.
சீக்கிரம்.
நான் எட்டு எவ்வளோ வேலை செய்யறேன்.
தங்கச்சி, ஏய் சாத்துடா கேட்ட.
ஏ
எனக்கு எனக்கு எங்கடி உனக்கான அவரை எங்க போய் கட்டிட்ட?
வந்துட்டீங்களா?
தயாரா?
உங்களை தான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன்.
சொன்னது சிறப்பா செய்து கொடுத்துட்டியா?
நீங்க சொன்னதை போல சிறப்பாக செய்து வைத்திருக்கிற.
இதுதான் சரியான நேரம்.
நீங்க போய் பார்த்துக்குங்க அனைத்தையும்.
வருவானா?
ஆ, சிறப்பாக செய்து வைப்பேன்.
சிறப்பாக இருக்க வேண்டும். நினைத்ததை சிறப்பா முடிக்கணும்.
அப்படியா?
வரட்டுமா?
போங்க போங்க. ஐயோ, யார் வீட்டுலமா நடக்க தாடியா யாக்குறும்பு?
டேய், யார் அவன்? ஏண்டி ஒரு நிம்மதி என்ன இருக்குதா இந்த வீட்டுல? எனக்கு ஒரு நிம்மதி இருக்காடி?
நிம்மதி இருக்குதா?
அரசாங்கத்துக்கு போனோமா, வேலை செய்யணுமா, வீட்டுக்கு வந்தோமான்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி எனக்கு இருக்குதா?
பாருங்க, எதுக்கு கத்துறனா நிம்மதியே போயிடுச்சுங்க, சுத்தமா நிம்மதி போயிடுச்சுங்க.
டாய், எதுக்கு கத்துற? என்ன ஆச்சு? அப்படியே கொத்தனா சரி. என்னடி ஆச்சு?
உள்ள போய் பாருங்க, எல்லாமே தெரியும்.
என்ன பார்க்க சொல்ற?
அந்த அசிங்கத்தை வாயில எப்படிங்க நான் சொல்லுவேன்?
என்னடி நடந்தது?
உள்ள போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அப்படி என்னால் உண்மை என்னவென்று உனக்கு பிடிக்காது.
ம் ஆ தெரியுமா?
ஏய், உள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். சத்தியவதி யார்?
ஆ ஆமாங்க.
நிறைமாத கர்ப்பமாக இருக்கின்றார். சற்று நேரம் படுத்து ஓய்வு எடுப்பா.
ம் பொறுக்கலையாவா?
அது உன் கண்ணுக்கு பொறுக்கலையா? இருக்கிற வேலைக்கு உன்னால செய்ய முடியாதா?
ஐயோ, எப்படிலாம் பேசுறீங்க?
ஏய், அப்படியே அடிச்சுனா சரி.
அவ படுத்து உறங்குவதை கொஞ்சம் சற்று நேரம் போய் பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
இப்பொழுதே சென்று பார்க்கின்றேன்.
போக.
ஐயோ,
ஐயோ.
எப்பா நீயா? கல்யாணத்துக்கு முன்பே பாண்டி இவளுக்கு எனக்கும் உனக்கும் அவளுக்கும் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்து விட்டாயே. தொட்டு நாளுக்கு அதிக மனைவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறது, வேதனை விட்டேன். என்ன உனக்கு? யாய்?
உன்னை நம்பி நெத்தியிலே.